அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது ஜனவரி மாதத்தின் 25ஆம் தேதி, தை மாதத்தின் 12ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை நாள் அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த சனிக்கிழமை நமக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனிக்கிழமை அது கூட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கையாக தான் கருதப்படுது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை சபலா ஏகாதசி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி திதி வந்துச்சு இல்லையா, அந்த நாளில் நிறைய பேர் தூங்காமல் கண் விழிச்சிருந்து சொர்க்கவாசல் திறப்பு இதெல்லாம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அது வந்து அந்த அன்னைக்கு மட்டும்தான் அப்படி கண் விழிக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. மாதத்தில் 2 முறை ஏகாதசி திதி வருது இல்லையா, வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு அந்த 2 ஏகாதசிக்குமே நீங்கள் தாராளமாக விருப்பப்பட்டீங்க அப்படிங்கும்போது விரதம் இருந்தும் கண் விழித்தும் வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறது கோடான கோடி புண்ணியங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் காலம்பரை நேரமாக நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்கிறது நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். மேலும் துளசி இலைகளை ஒரு 27 எண்ணிக்கையில் நீங்கள் உங்களுடைய கைகளில் வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் இந்த பெருமாள் கோவிலை நீங்கள் சுற்றி வருவீங்க இல்லையா, அப்போ கொடிமரத்துக்கிட்ட வரும்போதும் ஒவ்வொரு இலையை அந்த கொடிமரத்தில் நீங்கள் சமர்ப்பணம் செய்கிறதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அங்கே கோவிலில் நமக்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த துளசி இலைகளை நம்ம நம்முடைய வீட்டில் கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கும்போது அங்கே வைக்கக்கூடிய அந்த பணமாகட்டும் நகையாகட்டும் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடகு நகை வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அந்த நகையை மீட்பதற்கான பணம் வந்து நமக்கு சேரும். அந்த நகையை நம்ம சீக்கிரமாகவே மீட்டெடுப்போம். மேலும் அந்த நகை வந்து அடகு கடைக்கு போகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இந்த தகவல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. தெரியாதவங்க இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான இந்த பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமானது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கவும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கவும், எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் நோய்கள் ஏதாவது ஒரு கெட்டதாக நடந்துகிட்டே இருக்குது, அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இப்போ நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கும் இந்த பரிகாரமானது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி திதியானது இன்று, அதாவது ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:23 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:34 அப்படிங்கும்போது முடியுது. இப்போது நாளைய நாளில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிற மாதிரி இருந்தால் காலம் வரவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இரவு 7:34க்குள்ளே செஞ்சுருங்க. அப்படி உங்களால் அந்த டைமுக்குள்ளே செய்ய முடியலங்கும்போது இரவு 10 மணிக்குள்ளே செய்யுங்க. எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த சனிக்கிழமை ஏகாதசி திதி இதெல்லாமே சேர்ந்து நமக்கு அமையும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக இந்த தை மாதத்தில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்ட சொல்லியோ உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லியோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எப்பாடு பட்டாவது ஏதாவது ஒரு வகையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசியம் வந்து செய்யுங்க. ஏன்னா அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாளைய நாளில் நமக்கு ராகு காலம்ங்கிறது காலை 9 மணியிலிருந்து 10:30க்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குதுங்க. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ வந்துட்டு தேவைப்படுது. இந்த கண்ணாடி பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பீங்கான் அல்லது மண் பாத்திரம், அதாவது மண் சொப்பு மாதிரி வச்சுருக்கீங்க இல்லை மண் டம்ளர் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருட்களும் இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் செம்பு பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து எடுத்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் சில்வரோ பிளாஸ்டிக்கோ வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. சில்வர் வந்து பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன்ஸ் ரொம்ப ஸ்லோவாக வந்து கிடைக்கும். அதனால் கண்ணாடி, பீங்கான், மண்ணகல் அல்லது இந்த செம்பு பாத்திரம் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருந்துச்சுன்னா எச்சில் படாத தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரன்னிங் வாட்டர், அதாவது பைப்பில் திருவி விட்டு அப்போதைக்கு நீங்கள் அந்த தண்ணியும் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலைகளை சனிக்கிழமை நாளில் நம்ம பயன்படுத்தும் போதே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமை இது கூட சேர்ந்து ஏகாதசி திதி எல்லாமே சேர்ந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் துளசி இலைகள் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் செடிகள் வச்சுருக்கீங்கும் போது அங்கிருந்தும் கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். ஒரு 5-6 இலை கூட நீங்கள் வந்துட்டு பறிச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. இந்த துளசி இலைகளை நீங்கள் நம்ம முன்னாடி தண்ணீர் எடுத்து வச்சோம் இல்லையா ஒரு டம்ளரில், அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. கொஞ்சம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு துண்டு மட்டும் போடுங்க.
ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு 3-4 கூட நீங்கள் வந்து போடலாம். ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது. பணவசியம் தரக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இன்றளவும் பச்சை கற்பூரம் இல்லாத எந்த ஒரு நிவேதனத்தையும் பெருமாள் வந்து ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி ஏழுமலை ஆண்டவனுக்கு இந்த தாடை பகுதியில் இன்றுமே வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை தடவி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனுடைய நறுமணம் வந்து அவருக்கு அவ்வளவு விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய துண்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரிதான். இப்போ இதையும் நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளே போட்டுக்கோங்க. இதை நீங்கள் கையில் வச்சு நுணுக்கி போட்டிங்க அப்படிங்கும்போது சீக்கிரம் கரைஞ்சிரும். இல்லைன்னா அப்படியே கூட போடலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த தண்ணீரை உங்களுடைய முன்னாடி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு என்ன கோரிக்கைக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்துட்டு பெருமாளிடம் வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல என்னோடய வியாபாரம் வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னு மனமுகந்து வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. கூடவே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி நீங்கள் எண்ணிக்கை கணக்கு வச்சுக்க விருப்பம் இல்லைன்னா உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு முறைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் சொன்ன இந்த கோரிக்கையாகட்டும் அந்த மந்திரமாகட்டும் எல்லாத்தையுமே இந்த தண்ணீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த தண்ணீரை ஒரு மூடி போட்டு உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் வந்துட்டு வச்சிருங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், இது வந்து குபேர மூலைன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. குழந்தைங்க கைப்பட்டு அது கீழே சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. சேஃபான இடத்துல நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வடகிழக்கு மூலையில் தான் வைக்கணும். எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் வந்து வைக்கணும். நீங்கள் நாளைய நாளில் செஞ்சிட்டிங்க அப்படிங்கும்போது சனி, ஞாயிறு, திங்கள், இப்போ திங்கக்கிழமை நாள் அல்லது செவ்வாய்க்கிழமை நாள், இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் இந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுவதும் வந்து தெளித்து விடணும். அதாவது நிலைவாசலில் தொடங்கி, அதாவது வெளிப்புறம் தொடங்கி உள்புறம், ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். குறிப்பாக அந்த மூளை பகுதிகளில் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய ஆஃபீஸ் ரூம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விடுங்க. இப்படி தெளித்தது போக மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடிக்கு வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரை ஊற்றி விட்டுடலாம். எக்காரணத்தை கொண்டு வாஷ் பேஷன் சிங்கில் வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றி விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் அதிகப்படியான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.